ஏய், இவனே, ஏய், இவனே, நீ கொஞ்சம் தள்ளி வா. நீ அங்கே போய் முன்னாடி பண்றா.
மூஞ்சி இன்னைக்கு இருக்கு ஒருத்தனுக்கு.
அதெல்லாம் அந்த அளவுக்கு இல்ல, நீ நில்லு.
போரு, போரு, போரு. கைய வச்சா.
டேய், ட்ரையல்ரா.
அங்கிட்டு தள்ளி வந்து கொஞ்சம், அப்படியே, அப்படியே முன்னாடி வா, முன்னாடி வா.
சும்மாவே கத்துவேன். டேய், என்னடா, ரைட்டா? மூணு பால் நீ அடிச்சிருக்க.
வாய் பேச நடந்துட்டு இருக்கு, வீடியோ எடுக்க.
மூணு பால் அடிச்சிருக்க. மூணு பால் விட்டுருக்க.
நான் ஒரே வார்த்தை முடிச்சிட்டா, மூணு பால் அடிச்சிருக்கேன். பால்.
வா, வா.
4, 1.
மூணு பால் முடிச்சிருக்க, மூணு பால்.
6. 2.
ஒருத்தன் கொல்ல வாரான். டேய், உனக்கு
எத்தனை மணி விளையாடுறியா?
ஒரு மேட்சை முடிச்சுட்டோம்.
3.
வாங்க.
எங்கடா?
3.
எங்கடா?
மூணு.
போடுங்க பாய்.
இழுத்து விடுறேன்டா, இழுத்து விடுறேன்டா.
ஏய், ஆமா.
பாய், வீடியோல ரெக்கார்ட் ஆயிடுச்சா?
இருக்கா? இல்ல, யாரோ இழுத்துட்டு வந்திருக்கு.
நிக்காத பிரியா.
ஏய், கொட்டையில கோணி கலாம்.
சரி.
அஞ்சு ஆறுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, கொட்டையில.
ஆறு.
சரி.
ஏ, 5.3 இருந்துச்சு. இப்போ ஒன்று சேர்த்தா ஆறு.
5.3 எப்படி இருந்துச்சு?
ஆமா, அஞ்சு ஃபோரு மூணு ஒயிடு.
எப்படி மூணு வைடு வந்துச்சு?
மூணு ஒயிடு தானே கணக்கு வேண்டி வச்சிருந்தோம்.
ரெண்டே ரெண்டு வைடு தான்.
அப்ப 5.3. ஏ அப்புறடி, ஏ அப்புறடி, அப்புறடி, அப்ப 5.3 தானே?
அப்புறம் என்ன, நான் கரெக்டாக சொல்றேன்.
நீ எத்தனை சொன்னா? டேய், நீ எத்தனை சொன்னா?
நான் இந்த ஒயிடு சேர்க்கவும் நான் ஆறு.
நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அவ்வளவுதான் மேட்ச், அவ்வளவுதான். சல்மான் ஒரு ஆள் அடிக்கணும். ஒரு ஆள் அடிக்க மாட்டான். நின்னுட்டு போடானே சொல்றேன். ஃபர்ஸ்ட் பால் தூக்கி விட்டியா?
டேய், மூணு பால் அடிச்சு மூணு பால் விட்டேன், அவ்வளவுதான்.
அதான் சொல்ல போறான். அன்னைக்கும் சொன்னால சார்கான்ட்ட.
நாலு பால்.
சூப்பர் சூப்பர், ஆசிடா ஆசிடா.
ஜான்சி வாசி, முடி வெட்ட நல்லா இருக்குமா? வாசி, முடி வெட்ட நல்லா இருக்குமா?
இந்த லூசானி.
அச்சுட்டு சொல்லிட்டேன் கலான்பா கலான். எதுக்கு மொட்டை வா.
ஓவர் போட்டாங்கல்ல, அப்ப எங்களுக்கு பேட்டிங் தானே?
சரி
இவங்க ரெண்டு பேரும் ஓவர் போட்டாங்க, எனக்கு செய்யறதுக்கு. மூர்த்தி மட்டும் வேறங்க ரெடியா இருக்கான். பாய், என்ன பாய் முருகி பேட்டிங்கும் போடுறான், பவுலிங்கும் போடுறான்.
மூர்த்தி மட்டும் அவங்க 3 ஓவர் போட்டு பண்ணிட்டு போட்டாங்க. கண்டுக்கவே மாட்டேன். நான் 9 தான் காமிப்பேன்.
பின்னாடி வாடா.
செய்யாது, இறங்கு செய்யுது. சரி, நான் இறங்குறேன்.
லாஸ்ட் பார்.
செய்.
7.3.
டேய் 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 அஜய்.
போடுறா, குத்தி போடுறா.
அஞ்சாம் பால், அஞ்சாம் பால்.
சம்சி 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 காலில் வச்சு.
டேய் ஏய், இது 11வது தானே? 11வது ஓவர் தானே?
டேய் ஒரே சுத்து லெக் சைடு போட்டு அடிக்க மாட்டான்.
இந்தா இப்போ ஜெயிச்சிருவான் எங்கள் செய்து. இந்த ஒரு 4 ஃபோர் அடிப்பான்.
டக்குனு ஓடா, உள்ள ஓடா.
ஏய், பேட்ஸ்மேனுக்கு டிஸ்டர்பாக இருக்குது, பின்னாடி போடா.
பாய் டேய் டேய் எங்க வீட்டுல அடிக்கிறா.
யாரு?
இருக்கான் தண்ணியில்.
போற பாரு, இங்க யாரு அடியா? என்ன இன்னும் அந்த செய்யத ஓங்கிறத பார்த்தாலே போரும் ஃபோர் போயிரும் போலயே.
அவன் ஒரே சுத்த விட்டு விளாட மாட்டேன்.
அதில் பால் வந்துச்சுன்னா ஃபோர் போயிடும். இப்போ இந்த பால் போகிற பாரு. ஏ என்னடா ஒயிட் சைடே போகிற?
ஒழுங்கா ஒழுங்கா இல்லை.
ஏ அவுட்டா? என்ன அவுட்டு?
ஏய் இங்கடா, இங்கிட்டு போடுறா. வெட்டுறாமலே.
சே.
இன்னொரு பால் போச்சுடா. எங்கடா? இன்னொருடா, இன்னொருடா.
ம்.
போடுறா.
அதெல்லாம் செய்யறது யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
பால் வேற பால் இல்லையா?
ஏ ஒயிடு.
போயிட்டு தானே அப்ப 11 போய்.
ஏ டேய்.